அனைவருக்கும் வணக்கம். ஆட்டோமேட்டிக் டப்பிங் அப்படின்ட்டு ஒரு அப்டேட் வந்தது ஒரு மாதத்திற்கு முன்பு. ஸோ இந்த அப்டேட்ல ரொம்ப வியூஸ் நமக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இப்போ அந்த அப்டேட் வந்துடுச்சுங்க. எப்படி பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ஏதாவது ஒரு வீடியோவை ரேண்டமாக செலக்ட் பண்ணி பாருங்க. அப்போ தமிழ்ல போட்டிருக்கிற வீடியோவை இங்கிலீஷ்ல டப் ஆகும். ஸோ இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அப்டேட்டை ஆன் பண்ணி வச்சிருக்கணும். ஸோ இந்த வீடியோக்குள்ளார எங்க போயிட்டு எப்படி ஆன் பண்ணணும், எப்படி இந்த அப்டேட் வேலை செய்யுது, இது எல்லாமே நம்ம பார்க்க போறோம். ஸோ இதனால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இப்போ லைக் பார்த்தீங்கன்னா, நம்ம ஹிந்தி, தெலுங்கு அந்த சேனல்லாம் பார்த்தீங்கன்னா வீடியோஸோடைய கண்டென்ட் நமக்கு புரியும். பட் ஆனால் அவங்க பேசுகிற லாங்குவேஜஸ் புரியாது. இந்த அப்டேட்டால பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த லாங்குவேஜ் மாற்றி நம்ம தமிழ் லாங்குவேஜில் பார்த்துக்கலாம், நம்மளுடைய லாங்குவேஜை இங்கிலீஷில் பார்த்துக்கலாம். லைக் ஈவன் பார்த்தீங்கன்னா என்னுடைய சேனலில் நான் அந்த அப்டேட்டை ஆன் பண்ணி வச்சிருக்கேன். என்னுடைய வீடியோவை நீங்கள் சேஞ்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் இங்கிலீஷில் பேசுவேன். ஸோ இந்த அப்டேட் பார்த்தீங்கன்னா வெரி வெரி யூஸ்ஃபுல், சரிங்களா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூஸாக பாருங்கள். இப்போ வீடியோக்குள்ளார போகலாம் வாங்க. சூப்பரான அப்டேட் வந்திருக்குங்க. இந்த அப்டேட் பற்றி நான் ஆல்ரெடி ஒரு 2 வீக்ஸுக்கு முன்னாடி நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த அப்டேட் பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ் சேனல்களுக்கும் வந்திருக்கு. ஸோ நான் அப்போ போடும்போது தமிழ் சேனலுக்கு இல்லைன்னு சொல்லியிருப்பேன். இப்போ தமிழ் சேனலுக்கும் வந்திருக்கு. இப்போ நீங்கள் வேணால் பாருங்கள், நான் ஒரு சேனலை நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இப்போ நீங்கள் சில வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் வரும். நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள், சில வீடியோஸ்கள் தமிழில் தான் போட்டிருப்பாங்க, சரிங்களா? ஆனால் அவங்களுக்கு இங்கிலீஷில் வரும். இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா டைட்டில் தமிழில் தான் எழுதியிருப்பாங்க, ஆனால் மற்றவங்களுக்கு காட்டும் போது ஆட்டோமேட்டிக்காக இங்கிலீஷில் காட்டும். இதுக்கு என்ன ரீசனபிள்னு பார்த்தீங்கன்னா, நான் இதுக்கு முன்னாடியே வீடியோ போட்டிருக்கேன் ஆட்டோமேட்டிக் டப்பிங் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது எனேபிள் பண்ணி வச்ச அத்தனை பேருக்குமே இந்த அப்டேட் வந்திருக்கு. இப்போது நீங்கள் தமிழில் ஒரு வீடியோ பார்க்குறீங்க, உங்களுக்கு பிடிக்குது, அது இங்கிலீஷில் வருது. அது எப்படி நீங்கள் தமிழில் பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல மேலே செட்டிங்னு இருக்குது, இதை நீங்கள் டச் பண்ணிக்கிட்டு ஆடியோ ட்ராக்குன்னு இருக்குது, இதை நீங்கள் டச் பண்ணிக்கிட்டு தமிழ் ஒரிஜினல், ஸோ இதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக தமிழில் கேட்கலாம். ஸோ இப்போ நிறைய பேருக்கு டிஃபால்ட்டாக தமிழில் போட்ட வீடியோ கூட இங்கிலீஷில் தான் ப்ளே ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த ஆப்ஷனை எனேபிள் பண்ணாதவங்க எனேபிள் பண்ணிக்கோங்க. எங்கே போயிட்டு எனேபிள் பண்ணணும் அதையும் நான் இப்போ சொல்லிடுறேன். இந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறைய வியூஸ் கிடைக்கும். இப்போ உங்கள் வீடியோ, இப்போ நமக்கே ஹிந்தியில் போடுற வீடியோவில் நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஆனால் நமக்கு லாங்குவேஜ் புரியாது. இப்போ அது போல் உங்களுடைய வீடியோ யாருக்காவது புரிஞ்சு நான் பிடிச்சிருந்தா இங்கிலீஷில் கன்வெர்ட் பண்ணி இந்த மாதிரி ஆடியோ ட்ராக் பண்ணி அவங்க பார்க்கலாம். அந்த சமயத்தில் உங்களுக்கு அதிக வியூஸ் போகும். இப்போ இது எங்கே போயிட்டு எனேபிள் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் டோட்டலாக வெளியே வாங்க, உங்களுடைய குரோம் பேஜை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. குரோம் பேஜில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய யூடியூப் ஆடியோ லைப்ரரி அந்த பகுதியை ஓப்பன் பண்ணிக்கோங்க.
நிறைய அப்டேட் வந்திருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் அப்டேட் எல்லாம் தெரிஞ்சுக்கலன்னா உங்களுக்கு மானிட்டைசேஷன் டிசேபிள் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ நேற்று ஒரு மானிட்டைசேஷன் அப்டேட் போட்டிருந்தேன், அதை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். நான் ஃபஸ்ட் கமெண்டில் கொடுக்குறேன். ஸோ ஏன்னா ஒரு சில அப்டேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அதை அப்டேட் பண்ணிக்கலன்னா சேனலுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே பாருங்கள், இந்த செட்டிங்கை நீங்கள் ஆன் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இப்போ இந்த இடத்துல அப்லோட் டிஃபால்ட்ஸை நீங்கள் டச் பண்ணிக்கிட்டு அட்வான்ஸ்டு செட்டிங் இதை நீங்கள் டச் பண்ணிக்கிட்டு இங்கே பாருங்கள் ஆட்டோமேட்டிக் சாப்டர்னு இருக்குது, அதுக்கு கீழே ஆட்டோமேட்டிக் டப்பிங்னு இருக்குது. இதை நீங்கள் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? மேலே செகண்ட் ஒன் ரெண்டு டபுள் டிக் பண்ணிக்கிட்டு review dubs in all language அப்படின்னு நீங்கள் கொடுத்துக்குங்க. ஸோ உங்களுடைய வீடியோ எல்லா லாங்குவேஜ்லேயும் டப் ஆகும். ஸோ கண்டிப்பாக இந்த அப்டேட் தான் நான் முன்னாடியே போட்டிருந்தேன். இந்த அப்டேட்டால் தான் இப்போ உங்களுடைய வீடியோ பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் வருது. இப்போ நீங்களே கூட போயிட்டு உங்களுடைய யூடியூப்பில் உங்கள் வீடியோவை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? இப்போது உங்கள் வீடியோவை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிட்டு இந்த செட்டிங்கை ஆன் பண்ணிக்கிட்டு இந்த ஆடியோ ட்ராக்கை நீங்கள் மாற்றி கூட யூஸ் பண்ணி பாருங்கள். இங்கிலீஷ் வித் தமிழாக ப்ளே ஆகும். ஸோ இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பல்வேறு விஷயங்கள் இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மாஸ் ப்ரொடியூஸ்டு பாலிசி அப்படின்னு ஒரு அப்டேட் வந்திருக்கு ஜூலை 15. இப்போ இந்த அப்டேட் பார்த்தீங்கன்னா டிவி நியூஸ் எல்லாமே அப்டேட் பண்ணிட்டாங்க, நியூஸ்ல கூட வந்துருச்சு. ஸோ பி கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அந்த அப்டேட்டை பற்றி பார்க்கணுன்னா ஃபஸ்ட் கமெண்ட்ல வீடியோ இருக்கு, பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.